விருச்சிகம் ஏழில் குரு இருந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத மனக்குழப்பம், சங்கடம், குடும்ப பிரிவு, குடும்ப பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ எட்டில் குரு, ஹெல்த்து பார்த்துக்கும், ஹெல்த்து தான், வண்டி வாகனம், டிப்ரெஷன், சந்திரன் நீச்சமான ராசி, நீங்களே குழப்பி மற்றவங்களை குழப்புறதுல வல்லவர். வைத்தீஸ்வரன் காலில் போய் விழுந்துடணும், வைத்தீஸ்வரனை கப்புன்னு பிடிச்சிக்கணும். அந்த கோயிலில் ஒரு ஐம்பது கிராம் விபூதி, ஐம்பது கிராம் குங்குமம் வச்சு எடுத்துன்னு வந்து நல்லா காய வச்சு இவர் தான் நமக்குன்னு டெய்லி வச்சுட்டு வரணும். டப்பாவை போட்டு பாக்கெட்லேயே வச்சுக்கணும், இல்லைன்னா லேடிஸ் இருந்தால் பர்ஸில் வச்சுக்கணும். மற்றபடி எல்லாமே அனுகூலம் ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும், சுபவரியம் ஏற்படும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இன்டீரியர் வாங்குறது, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போனால் நாலு ட்ரெஸ்ஸு வாங்குறது, நகை எவ்வளோ விலை விற்றாலும் பெண்களுக்கு நகைகள் கிடைக்கிறது, வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுவது, குடும்பத்தில் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் கல்யாண அமைப்பு கை கூடுவது, பிரிந்த தம்பதியினர் ஒன்றாகக்கூடிய அமைப்பு ஏற்படுவது, குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படுவது. அபிராமி அந்தாதியில் நாற்பதாவது பாட்டு, ஐம்பத்தொன்பதாவது பாட்டு, எழுபத்தஞ்சாவது பாட்டை படிக்க படிக்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த முறுக்கு முறுக்குன்னு இருக்கிறதெல்லாம் போயிடும், சந்தோஷம் ஏற்படும். நல்ல நிறைய விஷயம். அஷ்டமத்தில் குரு, அஷ்டமத்தில் குருனா ஹெல்த், எக்ஸசைஸ், நல்லா தோப்புக்கரணம் போடுறது, ஃபிட்னஸ் ஆகிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் லேடிஸ்க்கு வராமல் பார்த்துக்கிறது, நல்ல சாப்பாடெல்லாம் கரெக்டான டைமில் சாப்பிட்றது, பட்னி கிடக்கிறது, ஏகாதசியில் விரதம் இருக்கிறது, இதெல்லாம் இருக்க இருக்க அனுகூலம் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தை பொலிவு ஏற்படுத்துமா. அப்படியே லே ஜென்ஸாக இருந்தால் சிக்ஸ் பேக் மாதிரியும், லேடிஸாக இருந்தால் யாராவது உங்களுக்கு
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.